Hi, Naan ungalil oruthi from SRM's Creative World. இது மீஷோலேருந்து நான் ஜார் கண்டெய்னர் தான் வாங்கியிருந்தேன். அது ஒரு ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து ஷார்ட்டாக சொல்லியிருப்பேன், டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆன்லைனில் வந்து எந்த ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் அதிகமாக வந்து மீஷோவில் தான் வாங்குவேன். மீஷோவில் வாங்குகிற ப்ராடக்ட் வந்து எனக்கு குவாலிட்டி வைஸ் ஓகேவாக இருக்கும். அதனால் நான் மீஷோவிலையே வாங்கிடுவேன். அதே மாதிரி லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க ஜார் ஆல்ரெடி கிளாஸ் ஜார் வச்சுருக்கேன். சரி வாங்கலான்னு சொல்லிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஜார்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு மீஷோலேருந்து 8 ஜார் வந்து 304 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கனாலும் நல்லாயிருக்கு. அந்த ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா கொடுத்துருந்தாங்க. ஏர்டைட் கண்டெய்னர்னே சொல்லலாம். நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சா எறும்பெல்லாம் எதுவும் உள்ளே போகல. நான் 1 வீக் வந்து யூஸ் பண்ணி பார்த்து தான் உங்களுக்கு ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். வாங்கி வச்சுருக்க மளிகை பொருள் எல்லாமே ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் வாங்க. 8 ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். 8 பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு பொருள் போட்டு உளுத்தம்பருப்பு, சர்க்கரை, அப்புறம் சால்ட்டு, பாப்பாவுக்கு சர்லக்கு, பொட்டுக்கடலை, துவரம்பருப்பு அதெல்லாம் போட்டு 8 பாக்ஸ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் அடுக்கிறதுக்காக மீஷோலேருந்து ரேக் ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் 1000 பேர் நம்மளை பற்றி 1000 பேசுவாங்க. பேச முடியாதவங்க பார்த்திங்கன்னா நம்மளால் மனசில் இருக்கிறத வெளியில் யாருக்கிட்டையும் பேச முடியலையேன்னு வலியோடு இருப்பாங்க. ஆனால் நல்லா பேசுகிறவங்க பார்த்திங்கன்னா நான் இருக்கிறவங்களோட வலியை அதிகப்படுத்துறதுக்கு தான் பேசி பேசி அதிகப்படுத்துறதுக்கு தான் பார்ப்பாங்களோ தவிர பேசாமல் அவங்களால இருக்கவே முடியாது. ஏன் இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த பொருள்லாம் வாங்குகிறோம் பார்த்திங்களா, அதையே கூட ஒரு சில பேர் பார்த்தாங்கன்னா எதுக்கு இதெல்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க அப்படின்லாம் நம்மளை பேசுவாங்க, செய்வாங்க. அவங்க 10 பொருள் வாங்குவாங்க, நம்ம ஒரு 4 பொருள் தான் வாங்கியிருப்போம். அந்த 10 பொருளை பெருசாக பேச மாட்டாங்க. நம்ம வாங்கின அந்த 4 பொருளை தான் வாங்கி காசெல்லாம் வேஸ்ட்டு பண்ணுறேன்னு நம்மளை பெருசாக பேசுவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த 10 பேர் பேசுகிறாங்க, 1000 பேர் பேசுகிறாங்கன்னு அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் வந்து டைம் ஒதுக்காமல் போயிடுற மாதிரி ஆயிரும். வாழ்கிற வாழ்க்கை வந்து ஒரு டைம் தான். அதை நமக்கு பிடிச்ச மாதிரி நிம்மதியாக யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடணும். பேசுகிறவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்கள். அதுக்கப்புறம் நான் கண்டெய்னரில் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிவிட்டு ரேக்கில் வந்து எல்லாமே அடுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.